வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, பலவிதமான ரெஸ்லிங் அப்டேட்டாக அடுத்து ஷாக்கிங்கான நியூஸ், அது என்னென்னன்றது ஒன்று ஒன்று தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேரை போட்டு விட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டபிள்யூடபிள்யூஇலே ஒஸ்ட் மூமெண்ட் இப்போ போயிட்டுருக்கு, அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். டபிள்யூடபிள்யூஇலே ஒஸ்ட் ஸ்டோரி லைனாக லிவ் மோர்கன் ஜட்ஜ்மெண்ட் டேயில் ஜாயின் பண்ணுறது இந்த மூமெண்ட் ஒஸ்ட். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து டேக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்ச்சில் லிவ் மோர்கன் ஹெல்ப் மூலயமாக ஃபின் பாலர் அண்ட் ஜேடி வந்து டேக் டீமாக இருக்கிறாங்க, நியூ டேக் டீமாக. இந்த மூமெண்ட் முற்றிலுமே ஒஸ்ட் மூமெண்ட்டுன்னு கூட சொல்லலாம். இது ஒரு கேவலமான மூமெண்ட்டாக இன்றைக்கி நடந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் லிவ் மோர்கன் ஜட்ஜ்மெண்ட் டேயில் ஜாயின் ஆகிறது எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த ஸ்டோரி லைனே சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. எனக்கு மட்டும் இல்லாமல் நிறைய ஆடியன்ஸ்க்கு பிடிக்கவே இல்லை. ட்விட்டரில் இந்த மூமெண்ட்டை கழுவி ஊற்றிட்டு தான் இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் Finn Balor tag team championship ஜெயிச்சது பெரிய மூமெண்ட்டாக இருந்தாலும் இன்றைக்கி இந்த மேட்ச்சில் வந்து லிவ் மோர்கன் இன்டர்ஃபியர் ஆகி அவங்க மூலியமாக ஜெயிச்சது வந்து ஒஸ்ட் மூமெண்ட்டாக பார்க்கப்படுகிறது. இதுதான் டபிள்யூடபிள்யூஇல கரண்ட் ஸ்டோரி லைன்லேயே ஒஸ்ட் ஸ்டோரி லைனாக பார்க்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, money in the bank pay per view சொதப்பில் தான் போயிட்டுருக்கு. என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். மணி இந்த பேங்க் பேப்பர் வியூனா மே அதில் வந்து லேடர் மேட்ச் தான் மிக முக்கியமாக பார்க்கப்படும். அந்த லேடர் மேட்ச்சில் வந்து men's money in the bank match தான் முக்கியமாக பார்க்கப்படும். அந்த men's money in the bank மேட்சே வந்து இப்போ வந்து சொதப்பில் போயிட்டுருக்கு. ஏன்னா இது வரைக்கும் கன்ஃபார்ம் செய்யப்பட்ட ஆளுங்களில் எந்த ஆளும் பெரிய ரெஸ்லரே கிடையாது. இது வரைக்கும் மென்ஸ் மணி இந்த பேங்க்கில் கன்ஃபார்ம் செய்யப்பட்ட ரெஸ்லர் யாருன்னு கேட்டிங்கன்னா jey uso, Andrade, Carmelo Hayes, Chad Gable. இதில் ஒருத்தான ரெஸ்லர் யாருன்னு கேட்டிங்கன்னா jey uso தான். jey uso தான் இந்த வருஷம் மணி இந்த பேங்க் வின் பண்ண போகிறான்ற ரூமரும் வேறு போயிட்டுருக்கு. ரிசல்ட்டை கணிக்க முடிஞ்சதுனாலே அதன் மீது எதிர்பார்ப்பு போயிருச்சு. அதனாலேயே இந்த வருஷம் மணி இந்த பேங்க் ஒர்த் இல்லாமல் பார்க்கப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, சம்மர் ஸ்லாமில் ஒரு பெரிய மேட்ச் நடக்க போகுது. அது என்ன மேட்ச்னு கேட்டிங்கன்னா, Seth Rollins versus Damian Priest money in the பேங்க்கில் ஒரு world heavy championship match fix பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டோரி லைன் இப்போ முடியாது. சம்மர் ஸ்லாமில் இந்த ஸ்டோரி லைன் வந்து அப்படியே ஒரு ட்ரிபிள் ஹிட் மேட்சாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே கந்தர் நம்பர் ஒன் கண்டென்ட்டாக இருக்காரு. Damian Priest versus Seth Rollins versus Gunther மூணு பேருக்கான மேட்சாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் ஸ்மாக் டவுனில் பிளட் லைனில் நியூ மெம்பர் வந்திருப்பார், ஜேக்கப் ஃபேக்டோ. ஜேக்கப் ஃபேக்டோ வந்து கோடி ரோட்ஸ், ரேண்டி ஆட்டன், அதுக்கப்புறம் கெவின் ஓவன்ஸ் அடித்து பிளட் லைனை காப்பாற்றி பிளட் லைனில் ஜாயின் பண்ணியிருப்பார். இந்த சம்பவத்தை Roman Reigns வந்து தன்னோட ஹவுஸ்லேருந்து வீடியோவாக டிவியில் ஸ்மாக் டவுன் லைவை பார்த்துருக்காரு. இந்த சம்பவத்தை பார்த்துட்டு கொஞ்சம் ஆங்கிரியாக இருந்திருக்காரு அப்படின்ற மாதிரி இப்போது சோஷியல் மீடியாவில் வைரலாக வந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கான ஃபோட்டோவும் இப்போ லீக் ஆகிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thanks for.